அனைவருக்கும் வணக்கம். இது டாக்டர் ஜெகவீரபாண்டியன் எஸ்ஆர்ஆர்சி மன்னவனூர்லேருந்து. சில சிந்தனைகள் எனக்கு வந்துச்சு, இது இதெல்லாம் பண்ணலாம், இப்படிலாம் பண்ணால் தொழில் உருப்படும் அப்படிங்கிற மாதிரி. சரியா, முயல் தொழில் உருப்படும் அப்படிங்கிற மாதிரி அதையெல்லாம் தொகுத்து இன்றைக்கி ஒரு பதிவாக போடலாம் அப்படின்றதுனால தான் இப்போ நான் உங்ககிட்ட வரேன். முயல் பண்ணையில் இருக்கிற பண்ணையாளர்கள் வெவ்வேறு அளவிலான முதலீட்டோடு இருக்காங்கன்னு சொல்லிட்டு ஏற்கனவே நான் சொல்லியிருப்பேன். சிறிய பண்ணையாளர்கள்னு சொல்லப்படுற புறக்கடை முயல் வளர்ப்பு, நாலு அஞ்சு முயல் மட்டும் வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்கிறவங்க, அவங்க அந்த புறக்கடை முயல் வளர்ப்போட முடிந்து போயிடுவாங்களான்னா கிடையாது. அவங்க சரியாக எஸ்டாப்ளிஷ் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க அடுத்த லெவலில் ஒரு தொழில்முறை பண்ணையாளராக வரலாம், வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. தொழில்முறை பண்ணையாளராக வர்றதுக்கான வாய்ப்பு உண்டு. அதே போல் பிகினர்ஸ் இருப்பீங்க இந்த குழுவில், நிறைய தொடக்கநிலை பண்ணையாளர்கள் இருப்பீங்க. தொடக்கநிலை பண்ணையாளர்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, முதல்ல ரெண்டு அல்லது மூணு பெண் முயல்கள், ஒன்று அல்லது ரெண்டு ஆண் முயல்களோட வச்சு நீங்கள் சின்ன ஒரு செட்டப் செட் பண்ணுங்கள். செட் பண்ணிவிட்டு அதிலிருந்து அதிலிருந்து முயலை இனப்பெருக்கம் பண்ணி குட்டிகளை தயார் பண்ணி குட்டிகளை விற்பனைக்கு கொண்டு போங்க. குறைந்தது ரெண்டு அல்லது மூணு பேட்ச் குட்டிகளை உற்பத்தி பண்ணி நீங்கள் விற்பனைக்கு கொண்டு போகிறீங்க அப்படின்னா அதில் உள்ள நுட்பங்களும் தெரிஞ்சிடும், அதில் உள்ள பிரச்சனைகளும் தெரிஞ்சிடும். அதுக்கப்புறம் நீங்கள் எங்களை போன்ற பயிற்றுனர்கள்கிட்ட, ட்ரெயினர்ஸ்கிட்ட வந்து நீங்கள் ட்ரைனிங் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இன்னும் சீர் பண்ணிக்கிட்டு இன்னும் இப்போ ஒரு அடுத்த லெவல் தொழிலுக்கு நீங்கள் போகலாம். சரியா? அப்போ இந்த புறக்கடை முயல் வளர்ப்பு அப்படிங்கிறது தப்பானா தப்பு கிடையாது. அப்போ தொழில்முறை முயல் வளர்ப்புக்கு என்ன வேணும், இப்போ என்ன பொசிஷன் அப்படின்னா, தொழில்முறை முயல் வளர்ப்பில் பெரிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட் தேவைப்படுது. நீங்கள் ஷெட்டு போட வேண்டியது இருக்கும், கூண்டு தயார் பண்ண வேண்டியது இருக்கும், தாய் முயல்களை கொண்டு வர வேண்டியது இருக்கும், ஆண் முயல்களை வைக்க வேண்டியது இருக்கும், தீவனம் ஸ்டெபிலைஸ் பண்ண வேண்டியது இருக்கும், தீவன பயிர் உற்பத்தி இருக்கணும், இதெல்லாமே இருக்குது. அப்போ இதெல்லாமே அடிப்படையான விஷயங்கள், தேவைகள். இந்த தேவைகள்லாம் கையில் தயார் பண்ணிக்கிட்டீங்க, உங்கள் சொந்தமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் லீஸ் மூலமாக எடுத்துருக்கலாம், இல்லை ஷெட்டு கூட நீங்கள் வாடகைக்கு எடுத்துருக்கலாம். இந்த மாதிரி தேவைகள் ரிசோர்ஸஸ் எல்லாம் நீங்கள் மொபிலைஸ் பண்ணி உங்களுக்கு தேவையான விஷயங்கள்லாம் தயார் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு தொழிலா தொழிலை நீங்கள் தொழில்முறை பண்ணையாளராக நீங்கள் உருவெடுக்கலாம். அப்போ இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படுது, பெரிய அளவிலான இன்வெஸ்ட்மெண்ட்டு தேவைப்படுது. இப்போ இந்த தொழில்முறை பண்ணையாளர்கள் அப்படிங்கிறவங்க எடுத்த உடனே தொழில்முறை பண்ணையாளர்களாக வர முடியாது. மிகச்சிறிய அளவிலான எண்ணிக்கையில் முயல்களை வளர்த்து அதனால் பெற்ற அனுபவத்தை, அந்த அனுபவம் சரியான அனுபவமாக அதில் நம்ம என்ன சீர்தூக்கி பார்க்க வேண்டியது இருக்குது, என்னத்தை சரி செய்ய வேண்டியது இருக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் இதில் வர வேண்டியது இருக்கும். ஆடு வளர்ப்பு, கோழி வளர்ப்பு, இல்லை இது செம்மறி ஆடு வளர்ப்பு, வெள்ளாடு வளர்ப்பு, பன்றி வளர்ப்பு, இந்த மாதிரியான எல்லா தொழில்களிலுமே ஓரளவு அனுபவப்பட்டவங்க அவங்களால அந்த தொழிலை தொடர்ந்து செய்ய முடியுது. மாடு வளர்ப்புன்னு சொல்லிட்டு இப்போ காலேஜில் படிச்சுட்டு ஒரு பிஎஸ்சி படித்த ஒரு ஆளை கொண்டு போய் மாடு வளர்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நேராக இறங்குனா அவங்களுக்கு அந்த தொழில் அனுபவம் இருக்காது. தொழில் அனுபவம் இல்லாதப்ப சாதாரணமாக யாரும் இந்த பண்ணையாளர்கள் ரெகுலராக வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க செய்யாத தப்பெல்லாம் இவர் செய்வார். செய்யும்போது ஆட்டோமேட்டிக்காக அதுக்கான சிக்கல்களை அவர் அனுபவிப்பார். உதாரணத்துக்கு பசுமாடு வளர்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் யூடியூப்பை பார்ப்பீங்க, பசுமாடு வளர்ப்புன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்க அனுபவிக்கிற சிக்கல்களை யாரும் சொல்ல மாட்டாங்க. அவங்க அதில் இருக்கிற ரொம்ப நல்ல விஷயங்களை மட்டும் தான் இவ்வளோ லாபம் எடுக்கிறேன், இவ்வளோ லாபம் சம்பாதிக்கிறேன் அப்படிங்கிற விஷயத்தை மட்டும் தான் யூடியூப்பில் சொல்லுவாங்க. அந்த யூடியூப் அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல விஷயங்களையும் ரோசியான பிக்சர்ஸ் மட்டும்தான் கொடுக்கும்.
அதை பார்த்த உடனே இது அவன் போடுறதே டைட்டில் அப்படி தான் போடுவான், பத்து முயல் வலை இவ்வளோ ரூபா வருது அப்படிமா. அப்படிங்கிறப்ப அப்போ தான் நீங்கள் வியூ பார்ப்பீங்க. அப்போ அதை மட்டும் பார்த்து நீங்கள் மோட்டிவேட் ஆகுறீங்க அப்படின்னா அதில் இன்னொரு சிக்கல் வருது. என்னென்னா அதில் இருக்கிற சிக்கல்களை சொல்ல மாட்டாங்க. இது இதெல்லாம் தான் பிரச்சனை, இந்த இதெல்லாம் பிரச்சனை, இதெல்லாம் அனுபவிச்சு தான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன்னு சொல்ல மாட்டாங்க யாரும். வச்சா காசு வருதுங்க அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ இந்த சிக்கல்கள்லாம் சொல்லாமல் யூடியூப்பை பார்த்து, அது ஒரு ஒரு நல்ல மீடியம் தான், நான் மறுக்கலை. பட் யூடியூப் அப்படிங்கிற மீடியத்தை பார்த்து ஒரு அதில் தொழிலில் இருக்கிற நுட்பங்கள்லாம் தெரியாமல் நான் நேராக கடையை ஆரம்பிக்கிறேன்னா அதில் சிக்கல்கள் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் எல்லோரும் உணர்ந்துக்கிறணும். சரியா? யூடியூப்பில் டைட்டில் போடுற மகராசங்களுக்கு நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறது, மோட்டிவேட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு வியூ அதிகப்படுத்துகிற மாதிரி நீங்கள் போடுங்க, ஆனால் பொய் சொல்லாதீங்க அப்படிங்கிறதான். சரியா? நிறைய யூடியூபர்ஸ் ஒன்றும் இல்லை நாலு மைல் வச்சுருக்கிறாங்க. அடுத்த நிமிஷம் பார்த்தா யூடியூப்பில் ஒரு சேனலில் போடுறது, மாதம் முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த அநியாயத்தெல்லாம் கொஞ்சம் நிறுத்தணும். அந்த அநியாயத்தை பார்த்து ஏமாறுறதும் தப்பு, நம்ம தப்பு. அவங்க வியூஸ் அதிகப்படுத்துறதுக்காக பரபரப்பான டைட்டில் போடுவாங்க. அது யூடியூபோட அல்காரிதம் அப்படி தான். பரபரப்பான டைட்டில் போட்டால் தான் அந்த கீ முதல்ல போடுற அந்த டைட்டில் பேஜ் போட்டால் தான் நீங்கள் கிளிக்கே பண்ணுவீங்க அப்படிங்கிறனால போடுவாங்க. அதில் எல்லாமே உண்மை கிடையாது. சரியா? எல்லாமே உண்மை கிடையாது. என்ன காரணம்னா அவங்களுக்கு வியூ தான் முக்கியம். நீங்கள் எப்படி குட்டிச்சோரா போனாலும் அவனுக்கு ஒன்றும் கவலை கிடையாது. சரியா? அப்போ அந்த விஷயத்தை பார்த்து மோட்டிவேட் ஆகிறதுக்கு முன்னாடி சிறிய அளவிலான ரெண்டு அல்லது மூன்று முயல்களை வைத்து நீங்கள் குட்டிகளை எடுத்து அதை கொண்டு வரீங்க அப்படின்னா அது ஒரு உங்களுக்கு ஒரு பயிற்சி ஆயிரும், ஒரு அனுபவம் ஆயிரும். அந்த அனுபவத்தை நீங்கள் சீர்படுத்திக்கிறதுக்கு நீங்கள் எங்களை போன்ற பயிற்றுநர்கள்கிட்ட, ட்ரைனர்ஸ் கிட்ட வந்துடலாம். வந்துட்டு அதுக்கப்புறம் நாங்கள் ட்ரெயின் பண்ணுவோம். சரியா? முயல் பண்ணையை பொறுத்தவரையிலையும் சில சில நுட்பங்கள் தான் இருக்குது. சில சில நுட்பங்கள் தான் இருக்குது. அந்த நுட்பங்களையும் சரியாக உள்வாங்கிறதுக்கான மனசு இருந்துச்சுன்னா மட்டும்தான் அதை கற்றுக்கிட்டு போக முடியுது. பெரிய நுட்பங்கள்லாம் ஒன்றும் இல்லை, நானே சொல்லிடுறேன். முயலில் பெரிய நுட்பங்கள்லாம் ஒன்றும் இல்லை. அதுக்கு கொடுக்குற தங்கும் இடத்துலேருந்து தீனிலேருந்து எல்லாத்தையும் ஓரளவு ஸ்டெபிலைஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அது ஆட்டோமேட்டிக்காக அது செட் ஆயிரும். அந்த ஃபார்ம் செட் ஆயிரும். அந்த ஃபார்ம் செட் ஆகுறதுன்னு சொல்லுவேன், ஆறு மாதத்துலேருந்து ஒரு வருஷம் ஆகுது இந்த ஃபார்ம் செட் ஆகிறதுக்கு. என்ன காரணம்னா உங்கள் எல்லா ரிசோர்ஸும் நீங்கள் மொபிலைஸ் பண்ணி தான் கொண்டு வர வேண்டியது இருக்குது. அது இல்லாமல் பெரிய அளவிலான எண்ணிக்கையை வச்சுருப்பீங்க. முயல் ஆடுன்னு பார்த்தீங்கன்னாக்கா மிஞ்சி போனால் ஒரு ஐம்பது ஆடு வச்சுருப்பீங்க, இல்லை நூறு ஆடு வச்சுருப்பீங்க. இது குட்டியை பார்த்தீங்கன்னாக்கா இது இருபது தாய்மையில் தான் வச்சுருப்பீங்க. ஒரு ஒரு நேரத்தில் உங்கள் பண்ணைக்குள்ளே எப்படியுமே ஒரு ஐநூறு முயல் இருக்கும் உள்ளே, நானூறுலேருந்து ஐநூறு முயல் வரையும் உள்ளே இருக்கும். அப்படிங்கிறப்ப இதுக்கான கவனிப்பு வேறு மாதிரி வருது. அதே போல் இந்த ஆடுகளை பொறுத்தவரையிலையும் எப்போயா ஒரு முறை குட்டி போடும், அந்த குட்டியை தாய் பார்த்துக்கும். இதில் ப்ரீடிங் நீங்கள் தான் கொடுக்கணும், ப்ரீடிங் ரெக்கார்டை மெயின்டைன் பண்ணணும். அதே போல் குட்டி போட்டுச்சா குட்டி போட்டுச்சு காப்பாற்றுச்சு, எத்தனை குட்டி காப்பாற்றுச்சு, அதில் என்ன பிரச்சனால குட்டி இறந்து போச்சு, எந்த குட்டிக்கு நம்ம அடுத்த அடுத்த முறை இந்த பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும், தடுப்பு நடவடிக்கைகள் என்ன, நம்ம கிளைமேட்டில் இந்த இந்த பிரச்சனைலாம் வருது, இது எல்லாத்துக்கும் என்னென்ன விதமான வைத்திய முறைகள் இருக்குது, இது எல்லாத்தையும் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தான் நீங்கள் உங்களை பில்டு பண்ணுற மாதிரி இருக்கும். சரியா? அப்போ இந்த இந்த வழி நடத்துதலுக்கு நாங்கள் கூட இருக்கிறோம். எஸ்ஆர்ஆர்சியிலிருந்தும் சரி, உங்களுக்கு தமிழ்நாடு கால்நடை மருத்துவ அறிவியல் பல்கலைக்கழகத்துலேருந்து உங்களுக்கு கூட இருக்கிறாங்க. அப்போ உங்களுக்கு இந்த டெக்னிக்கல் சப்போர்ட்டு எங்களால் கொடுக்க முடியுது. பட் அனுபவம் உங்களுக்கு தான். சரியா? தூரத்துலேருந்து தான் கொடுக்க முடியுது. பட் டெக்னிக்கல் சப்போர்ட்டுக்கு மேலே அனுபவம் உங்களுது, மூலதனம் உங்களோடது, உழைப்பு உங்களோடது. சரியா? அப்போ அதை நுணுக்கமாக கற்றுக்கிட்டு அடுத்தடுத்து நீங்கள் முன்னாடி போகிற வழியை நாங்கள் காட்டுவோம், இப்படி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு.
இப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற வெவ்வேறு கிளைமேட், அது இந்த வருஷம் வெயில் கடுமையாக இருந்துச்சு, இனி வரும் வருஷங்களிலும் வெயில் அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதான் கணிப்பு. கிளைமேட் சேஞ்சுன்னு ஒரு விஷயத்த சொல்கிறாங்கல்ல, வெயில் கடுமையாக தான் இருக்க போகுது. இப்போ இந்த வெயில் கடுமையாக இருக்கும்போது இந்த மைக்ரோ கிளைமேட் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி நான் நிறைய இடத்துல சொல்லியிருப்பேன். பண்ணைக்குள்ளே இருக்கிற டெம்பரேச்சர், பண்ணைக்குள்ளே இருக்கிற டெம்பரேச்சரை தீர்மானிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஃபார்ம் செட் பண்ண வேண்டியது இருக்கும். உதாரணத்துக்கு இப்போ நான் ஒரு ஃபார்ம் செட் பண்ணுறேன்னு வச்சுக்கோங்களேன். உதாரணத்துக்கு நான் இப்போ ஏதாவது ஒரு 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 கடுமையான வெயில் அடிக்கிற வத்தலகுண்டில் நான் போய் நான் ஃபார்ம் செட் பண்ண போகிறேன். கடுமையான வெயில் அடிக்கிற பகுதி வத்தலகுண்டில் ஃபார்ம் செட் பண்ண போகிறேன் அப்படிங்கிறப்ப அங்கே நல்ல உயரத்தில் ரூஃப், இப்போ புதுசாக பண்ணை போட்டு வரவங்க எல்லாருமே நல்ல உயரத்தில் ரூஃப் கொடுக்குறாங்க. பன்னெண்டு அடிக்கு மேலே வைங்க, பன்னெண்டு அடியிலேருந்து பதினஞ்சு அடி உயரத்தில் ரூஃப் வைக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு மேலே டபுள் லைனிங் கொடுக்க முடிஞ்சா டபுள் லைனிங், நேரடி வெயில் வராமல் கிழக்கு மேற்காக வச்சு கட்ட வேண்டியது இருக்கும். காற்று ஓட்டம் நல்லா இருக்கணும். இந்த விஷயத்தெல்லாம் நாங்கள் சொல்லுவோம். இந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் உள்வாங்கிக்கிட்டு இது மாதிரி மனதளவில் இப்படி ஒரு தயாரிப்பு ரெடி பண்ணணும். இப்படி தான் நம்ம ஃபார்ம் செட் ஆக போகுது, இந்த இடத்துல நம்ம செட் பண்ண போகிறோம். இப்படி அதுக்கு போல் ம ம இது நான் ரொம்ப இதாக சொல்கிறது என்னென்னாக்கா, பண்ணை வைக்க போகிறீங்க அப்படின்னாலே அந்த இடத்துலையே மரங்கள் வைக்கிறது, நிழல் இருக்கிற மாதிரியான ஏற்பாடுகள் பார்த்துக்கிறது, தென்னந்தோப்புக்குள்ளே மாந்தோப்புக்குள்ளே மரத்தை வச்சு செடிகளை வச்சுக்கிட்டு அதுக்குள்ளே போய் ஷெட்டு வைக்கிறது, இந்த மாதிரியான ஏற்பாடுகள் அந்த கிளைமேட்டை குழு குழுன்னு உங்களுக்கே தெரியல. ஒன்றும் இல்லை, இந்த ம வேப்ப மரத்துக்கு அடியில் கட்டில் போட்டு படுத்தா நல்லா தூக்கம் வரும்னு சொன்னீங்கன்னாக்கா அந்த இடத்துல இருக்கிற கிளைமேட்டு தான் மேட்ரு. ஊர் பூரா வெயில் அடித்தாலும் வேப்ப மரத்துக்கள் ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கும், புங்க மரத்துக்கள் ஜிலு ஜிலுன்னு தான் இருக்கும். அந்த மாதிரியான ஏற்பாடை முயல்களுக்கும் நீங்கள் கொடுக்க வேண்டியது இருக்கும். மைக்ரோ கிளைமேட்டுன்னு சொல்லுவோம். இந்த மைக்ரோ கிளைமேட்டு அது ஒரு பார்ட். இந்த மைக்ரோ கிளைமேட்டை செட் பண்ணுறதுக்கு அதுதான் எளிமையான வழியும் கூட. அதுக்கு அடுத்த லெவலில் போனீங்கன்னா என்விரான்மெண்டல் சேம்பர்ஸ்ன்னு சொல்லி கொண்டு போகிறாங்க. என்விரான்மெண்டலி கண்ட்ரோல்டு ஹவுஸ், ஈஸி ஹவுஸ்ன்னு சொல்லுவாங்க. இந்த ஈஸி ஹவுஸ்லாம் பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்டு, லார்ஜஸ்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டு, நிறைய அளவில் இன்வெஸ்ட் பண்ண வேண்டியது இருக்கும். நம்ம எளிமையான வழியை சொல்லுவோம், அதுக்கு மேலே போக வேண்டியது உங்களுக்கு வழி. உங்களுக்கு நீங்கள் போகணுன்னா நீங்கள் மேலே போகலாம். இந்த மாதிரியான ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆண் முயல்களில் கடுமையான வெப்பம் நிலவும் காலங்களில் ஏற்படுற தற்காலிக மலட்டுத்தன்மை இல்லாமல் தொடர்ச்சியான உற்பத்தியில் இருக்கும். சரிங்களா? அதனால தான் நம்ம முயல் வந்து கேட்கும்போதே கடற்பகுதியிலேருந்து வராங்கன்னா நான் கொஞ்சம் தயங்குவேன். திடீர்னு பார்த்தீங்கன்னாக்கா சாயல்குடி ராமநாதபுரம் பகுதியிலேருந்து திடீர்னு முயல் கொடுங்க சார்னு கேட்பாங்க. அப்போ நான் தயங்குவேன். அந்த தயக்கத்தோட காரணம் வேறு ஒன்றும் கிடையாது, அந்த கிளைமேட்டில் முயல் கொஞ்சம் தடுமாட்டமாக தான் இருக்கும். இன்லேண்டு மிட்லேண்டு கிளைமேட்டில் பிரச்சனை கிடையாது. பட் நல்ல ஹியூமிடிட்டி இருக்கிற தமிழ்நாடு மாதிரியான கிளைமேட்டில் சிக்கல் வரத்தான் செய்யுது. அப்படிங்கிறப்ப நம்ம அதுக்கான கிளைமேட்டை மைக்ரோ கிளைமேட்டை செட் பண்ணுறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மைக்ரோ கிளைமேட் செட் பண்ணுற மாதிரியான ஏற்பாடுகளை நீங்கள் கொண்டு வரலாம். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு வேர்க்காமல் உங்களுக்கு புழுக்கம் இல்லாமல் இருக்கிற ஒரு இடம், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரியான செட்டப்பை நீங்கள் கொண்டு வரீங்க அப்படின்னா அந்த இடத்துல முயல் தாராளமாக வரும். சரியா? இந்த விஷயத்தை நீங்கள் மனசில் எடுத்துக்கணும். அது இல்லாமல் இன்னொரு விஷயத்தை சொல்லுவேன். கலப்பின முயல்கள், முயல்களை பொறுத்தவரையிலும் இந்த பியூர் முயல்னு ஓட தேவையில்லை. சில நேரம் உங்களுடைய கிளைமேட்டில் கலப்பின முயல்கள் தப்பிக்குமா இருக்கும், சரியாக வாழுமா இருக்கும். அப்படிங்கிறப்ப அந்த கலப்பின முயல்களை அந்த பகுதியில் பயன்படுத்துறது தவறு கிடையாது. மன்னவனூர் பிரீடு, பியூர் பிரீடு, என்னது அவிகா நகர்லேருந்து கொண்டு வந்த பிரீடு அப்படிலாம் கிடையாது. உங்கள் பகுதியில் எது தாக்கு பிடிக்குதுன்னு தான் பார்க்கணும். உங்கள் பகுதியில் எது தாக்கு பிடிக்குது, உங்கள் பகுதியில் எந்த முயல் சரியாக வளருது, சரியான இனப்பெருக்க திறனை வச்சுருக்குது, அதை கண்டுபிடிச்சிக்கிறதுல நீங்கள் எந்த விதமான ஏற்கனவே முடிவு பண்ணிலாம் போக தேவையில்லை. நான் வந்து பியூர் முயல் தான் வைப்பேன்னு யாரும் உங்கள்கிட்ட கேட்கல. பியூர் முயல் வைக்க சொல்லி பியூர் முயல் ப்ரீடிங்காக கொடுக்கறதுக்கு நாங்கள் இருக்கிறோம். நீங்கள் அப்படி ஃபார்ம் வைக்கணும்னா ஈஸி சாம்பர் போட்டு பியூர் பிரீடு வச்சு அங்கே நீங்கள் கொடுக்கலாம் பியூர் பிரீடை. பட் வளர்க்குறதுக்கு அப்படின்னு பார்க்கும்போது அந்த பகுதியில் எந்த முயல் தாக்கு பிடிக்குதுன்னு பாருங்கள். அதுக்கு ஆனால் அது நல்ல க கலப்பின முயல், அது முட்டைக்கோஸ் இலையாக கொடுத்தாலும் சாப்பிட்டுக்கணும் சாப்பிட்டுக்கும். ஆனால் நல்ல குவாலிட்டியான தீவனம் கொடுத்தீங்கன்னா அதோட வளர்ச்சி நல்லாயிருக்கும், இறைச்சியோட குணமும் நல்லாயிருக்கும். அப்படிங்கிறப்ப நீங்கள் அதுக்கான அதை கவனிக்கிறதுல எந்த குறையும் வச்சிடக்கூடாது. கலப்பின முயலாக இருக்கிறதுனால கலப்பின முயலுக்கு நல்ல கலப்பின முயலாக எடுக்கணும். கலப்பின முயலில் எடை வர்ற மாதிரியான கலப்பினமாக இருக்கணும். இது பார்த்தீங்கன்னாக்கா அது ஒரு சொங்கி மாதிரி வச்சுருக்கிறாங்க அப்படின்னா அந்த முயலால் உங்களுக்கு பெரிய அளவில் பலன் கிடைக்காது, அந்த முயல் பெரிய அளவில் வளராது. கலப்பின முயல்னா தாய் முயலும் தந்தை முயலும் நல்ல மூணு கிலோ இடம் இருக்கிற மாதிரியான தாய் முயலும் தந்தை முயலும் வெவ்வேறு இனத்தை சேர்ந்தா இருக்குது அப்படின்னாலும் அதை கிராஸ் பண்ணிங்க அப்படின்னா அதில் வர்ற முயல் இருக்கு இல்லைங்களா, அதுவும் அதே அம்மா அப்பா மாதிரி தான் இருக்கும், மூணு கிலோ இடம் வரும். அப்போ நீங்கள் அந்த மாதிரியான இதை தான் தேர்ந்தெடுக்கணும். நான் கலப்பின முயல்னு சொல்லிட்டு கலர் கலராக இருக்குது, ஒன்றரை கிலோக்கு மேலே தாண்டாது ஆறு மாதம் ஆனால் அதை கலப்பணம் பண்ணி ஒரு பிரயோஜனம் கிடையாது. நீங்கள் அதில் கலப்பணம் பண்ணிவிட்டு நல்ல உயர்ந்த எடை இருக்கிற முயல்களை தேர்ந்தெடுத்து அதை கலப்பணம் பண்ணிவிட்டு அதை நீங்கள் பயன்படுத்துகிறீங்க அப்படின்னா அதில் கண்டிப்பாக உங்களுக்கு பலன் இருக்கலாம். அதனால் கலப்பின முயல்களை பயன்படுத்துறது தவறா அப்படிங்கிற அந்த கேள்வியிலேருந்து நீங்கள் விடுபடலாம். பியூர் முயல் வளர்க்க வேண்டியவங்க வளர்க்குறதுக்கான இட வசதி, வளர்க்குறதுக்கான கிளைமேட்டு இருக்கிறவங்க வளர்க்கலாம். இந்த இனத்தேர்வில் கூட நீங்கள் சில இதில் முடிவு பண்ணலாம். உதாரணத்துக்கு எல்லாம் கேட்குறது ஒயிட் ஜெயிண்ட் முயல் கறி நல்லா இருக்குன்னு சொல்லிட்டாங்க அப்படின்னா ஒயிட் ஜெயிண்ட் பின்னாடியே ஓடுறது. அந்த ஒயிட் ஜெயிண்ட்டு உங்கள் ஊர் கிளைமேட்டுக்கு சூட் ஆகுதான்னு பாருங்கள், அந்த கிளைமேட்டுக்கு சூட் ஆகுதான்னு பாருங்கள். இல்லைனா சோவி சின்சிலாவோ அல்லது கிரே ஜெயிண்ட்டோ கூட அங்கே கொண்டு போய் வச்சிங்கன்னா அங்கே நல்லா வருமா இருக்கும், புரியுதுங்களா? அப்போ கலப்பின முயலை பயன்படுத்தலாம் அல்லது கலர் இன முயல்களை பயன்படுத்தலாம். அப்படிங்கிறப்ப அந்த இடத்துலலாம் முடிவு பண்ண வேண்டியது யாரானா பண்ணக்காரங்க தான். ஏன்னா அந்த இடத்தோட சிக்கலும் அந்த இடத்துல எது சூட்டபிள் அப்படிங்கிற விஷயமும் அவங்களுக்கு தான் தெரியும். நாங்கள் எங்களுடைய கிளைமேட்டுக்கு தான் பேசிக்கிட்டு இருப்போம். பட் உங்கள் கிளைமேட் அந்த இடத்துல என்ன இருக்குது அப்படிங்கிறத வச்சு தான் நீங்கள் அங்கே முடிவு பண்ண வேண்டியது இருக்கும். அடுத்ததாக நிறைய படித்த பண்ணையாளர்கள், படித்தன ஒரு நல்ல வேலையில் இருந்த பண்ணையாளர்கள் வேலையை விட்டுட்டு இந்த முயல் பண்ணை தொழிலில் இறங்குறதை நான் பார்த்துருக்குறேன். இந்த இது வந்து சரியான முடிவாக தவறான முடிவாலாம் சொல்கிறதெல்லாம் வந்து ஒரு முடிவு அப்படிங்கிறது சரியாக தவறான்றது காலம் தான் தீர்மானிக்கும். அதில் நீங்கள் நின்றுக்கிற நீங்கள் நிற்கிறதுக்கான உங்களுக்கு இருக்கிற திறன், அந்த முடிவை தொடர்ச்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணி தாக்கு பிடிக்கிறதுக்கான திறன் மட்டும்தான் அந்த முடிவை வெற்றியாக தோல்வியான்றதை முடிவு பண்ணும். பின்னாடி திரும்பி ஓடக்கூடாது. முடிவு எடுக்கிறதுக்கு முன்னாடி நிறைய யோசிக்கலாம், முடிவு எடுத்த அப்புறம் அதில் பின்னாக்கி ஓடுறதுல அர்த்தம் கிடையாது, சரியா? அப்போ இந்த முயல் வளர்ப்பில் சில எஜுகேட்டட் நல்லா படித்த பண்ணையாளர்கள் வர்றது ரொம்ப நல்லா வரவேற்கத்தக்க விஷயம். அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா ஒரு விஷயத்தை நல்லா நுட்பமாக கற்றுக்கிறாங்க. கற்றுக்கிட்டு அவங்க என்ன பண்ணுறாங்க, அந்த தொழிலை சரியாக செய்கிறதுக்கான முயற்சியில் இறங்குறாங்க, சரியா? அந்த மாதிரியான கற்று தெளிகிறதுக்கான அல்லது புதிய விஷயங்களை கற்றுக்கிறதுக்கான ஆர்வத்தோடு வர்ற எல்லா பண்ணையாளர்களுக்கும் முயல் பண்ணையில் ஒரு சிறப்பான இடம் தான் வரும். இந்த கோழி வளர்ப்பு மாதிரி அல்லது ஆடு வளர்ப்பு மாதிரி பக்காவாக ஸ்டாண்டர்டைஸ் ஆயிடுச்சா அப்படின்னா முயல் பண்ணையும் அவ்வளோ ஒன்றும் பக்கா ஸ்டாண்டர்டைஸ் ஆகலை. எல்லா சைட்லேயும் எல்லா விதமான இன்வெஸ்ட்மெண்ட்லேயும் எல்லா விதமான அளவுலேயும் பண்ணையை வச்சுருக்காங்க. அப்படிங்கிறப்ப அது ஒவ்வொரு விதத்துலையும் ஒவ்வொரு விதமாக இருக்குது, ஒவ்வொரு ஸ்டைல்லேயும் ஒவ்வொரு விதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நம்ம அவங்களுக்கு ஒரு பொதுவான வழிநடத்தலை கூட கொடுக்க முடியல. காரணம் என்னென்னா அவங்க சைஸ் ஆஃப் ஃபார்முக்கு வித்தியாசம் இருக்குது. சில பேர் இரண்டு அல்லது அஞ்சு முயலை வச்சுக்கிட்டு அதுக்கான வைத்தியம் மட்டும் கேட்பாங்க, அந்த வைத்தியம் மட்டும் சொல்கிற மாதிரி இருக்கும். சில பேர் ஃபார்ம் வச்சுருப்பாங்க, அவங்க ஃபார்மில் வந்து வை வைத்தியம் கன்சல்டேஷன்ற வார்த்தையே கிடையாது. நேராக அவங்க அடுத்தடுத்து முடிவு பண்ணிவிட்டு அதை வியாபார நோக்கில் கொண்டு போவாங்க, சரியாக கொண்டு போகிறாங்க. சரியா? அப்போ இந்த ரெண்டு விதமான பண்ணையாளர்கள் இருக்கிறாங்க. இவங்களுக்கு நம்ம ஒவ்வொரு விதமாகவும் சொல்லித்தர வேண்டியது இருக்குது, சொல்லி அவங்களை கைட் பண்ண வேண்டியது இருக்குது. அதை நம்ம செஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறோம். சரியா? இப்போ இந்த எஜுகேட்டட் பண்ணையாளர்கள் இருக்குங்களா, எஜுகேட்டட் விவசாயிகள், படித்த விவசாயிகள், இந்த படித்த விவசாயிகள் இந்த தொழிலில் இருக்கிற நுட்பத்தை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு எவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இருக்குது, எவ்வளோ பண்ண முடியும், எவ்வளோ இட வசதி இருக்குது, எவ்வளோ இடத்துல உங்களால் தீவன பயிர் உற்பத்தி பண்ண முடியும், எவ்வளோ வச்சுக்கிட்டாக்க உங்களுக்கு போகணும் அப்படிங்கிற அளவை தீர்மானிக்கிறது கூட நீங்கள் தான். அப்படிங்கிறப்ப நீங்கள் அளவை தீர்மானித்து இவ்வளோ முயல் தான் என்னால் கெப்பாசிட்டி, ஒன்றும் இல்லை என்னால் என்கிட்ட இருக்கிற நிலத்துக்கும் என்கிட்ட இருக்கிற இதுக்கும் பத்து தாய் முயல் தான் வைக்க முடியும், இந்த பத்து தாய் முயலை வச்சு தான் ரன் பண்ண முடியும்னா அந்த பத்து தாய் முயலை வச்சு ரன் பண்ணி அது ஒரு குறிப்பிட்ட பீரியடுக்கு அப்புறம் அதில் வர்ற பணத்தை இன்வெஸ்ட் பண்ணி அடுத்து நீங்கள் தொழிலை விருத்தி பண்ணிட்டு தான் போகணுமே ஒழிய எடுத்த உடனே நான் கடனை உடனே வாங்கி எல்லாத்தையும் போட்டு பெரிய அளவில் எஸ்டாப்ளிஷ்மெண்ட் கொண்டு வரேன்னு பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவேன் நான். என்ன காரணம் அப்படின்னா முயல் பண்ணையை பொறுத்தவரையிலையும் பெரும்பாலான தொழிலையும் அப்படி தான், முயல் பண்ணையை பொறுத்தவரையிலையும் நீங்கள் அந்த அனுபவத்துக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸுக்குமே டைம் எடுத்துக்க வேண்டியது இருக்கும். உங்களால் அட்லீஸ்ட் ஒரு வருஷமாச்சும் தாக்கு பிடிக்க முடியும், எந்த விதமான வருமானமும் இல்லாமல் ஒரு வருஷமாச்சும் தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்னா தான் அதுக்கு அடுத்த வருஷத்துல தான் வருமானம் திரும்புது. சரியா? அப்போ அந்த ஒரு வருஷம் நீங்கள் எஸ்டாப்ளிஷ் பண்ணுறதுக்கு நீங்கள் எடுத்துக்கிறீங்க டைம் அப்படின்னா அந்த டைமில் நீங்கள் வெறுத்துட்டு தொழில் விட்டுட்டு போனீங்க அப்படின்னா கஷ்டம். உதாரணம், சமீபத்தில் இப்போ ஒரு பண்ணையாளர் அவங்க இடத்துல இருந்த கூண்டுகள் எல்லாத்தையும் விற்றாங்க. எப்போ அவங்க பண்ணையை ஆரம்பித்தாங்கன்னு பாருங்கள், எப்போ அவங்க கூண்டை விற்றாங்கன்னு பாருங்கள், அது ஒரு வருஷத்துக்குள்ளே தான் இருக்கும். என்ன காரணம்னா சரியான திட்டமிடல் இல்லை, சரியான வழிநடத்துதல் இல்லை, சரியான படிப்பு இல்லை, கவனம் இல்லை. இதை நான் தெரிஞ்சுக்கிட்டு தான் அந்த வேலையில் இறங்கணும்னு இல்லாமல் வேகமாக அவசரப்பட்டு ஒரு ஒரு வேகத்துலேயும் கையில் இருக்கிற பணத்தையும் போட்டு ஒரு எக்ஸைட்டட் மூடில் டக்குன்னு தொழில் ஆரம்பிக்கிறது. அந்த தப்பை பண்ணையாளர்கள் செய்யக்கூடாதுன்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி வலியுறுத்தி கேட்டுக்கிறேன். காரணம் என்னென்னா இதில் பெரும் பொருளாதார இழப்பு வருது. ஒரு சரியான புரிதல் இல்லாமல், அதுக்கு சரியான திட்டமிடல் இல்லாமல், சரியான உழைப்பை கொடுக்க முடியாமல், சரியான நேரத்தை செலவிட முடியாத பண்ணையாளர்களாக இருக்கிறீங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக அது முயல் இல்லை, எந்த தொழிலாக இருந்தாலும் விழுந்துடும். சரிங்களா? இது அக்ரிகல்ச்சரை பொறுத்தவரையிலையும், அக்ரிகல்ச்சர் விவசாயத்தை பொறுத்தவரையிலையும் விவசாயியோட ஈடுபாடும் விவசாயியோட, நீங்கள் விவசாயி தான், முயல் விவசாயி தான், விவசாயியோட ஈடுபாடும் விவசாயியோட உழைப்பும் விவசாயியோட நேர செலவும். அந்த பார்த்தீங்கன்னாக்கா விவசாயம் பண்ணுறவங்க காலையில் சாயந்தரம் அவங்க நிலத்துக்கு போகாமல் இருக்க முடியாது.
காலையில் சாயந்தரம் எப்படா மழை வந்துச்சுனாக்கா உடனே பயிருக்கு என்ன ஏற்பாடு பண்ணலாம்னு பார்ப்பாங்க. ஐயோ இந்த பக்கத்தில் வேலி உடஞ்சிருக்குதுன்னு சொல்லி பார்ப்பாங்க. இப்படி பார்க்குறது மூலமாக தான் அந்த விவசாயம் காப்பாற்றப்படுதே ஒழிய, நான் விதையை போட்டேன் விளைய வச்சு கொடு அப்படின்னா யார் எந்த கடவுளாலையும் விளைய வச்சு கொடுக்க முடியாது. நன்றி, வணக்கம்.